ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் என்னோட வீடியோவை எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அப்படி தானே?
அப்படி தானான்னு இல்லை, அப்படியே தான். அப்படி தானே ஃப்ரெண்ட்ஸ்? சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னால் 3 மாசமாக வீடியோ போட முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா,
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பைக் ஆக்சிடெண்ட்டில் நான் கீழே விழுந்துட்டேன். அப்படி விழுந்ததுனால எனக்கு ஸ்பைனலில் லைட்டாக அடிபட்டிருந்துச்சு. ஆனால் அந்த டைமில் எனக்கு அந்த அடியெல்லாம் பெருசாக எனக்கு தெரியலை, ரொம்ப வலி எதுவுமே எனக்கு தெரியலை. நான் அதை வந்து அசால்ட்டாக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கீழே விழுந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பேக் பெயின் வர ஸ்டார்ட் ஆச்சு. நான் வந்து எவ்வளவோ மெடிசன் எடுத்தேன், எவ்வளவோ ஹாஸ்பிட்டல் போனேன். சொல்லப்போனால் நான் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லைன்னு தான் சொல்லலாம். இங்கே நாகர்கோவில் ஏரியாவில் எங்கள் பக்கத்தில் என்னென்ன ஹாஸ்பிட்டல் இருக்கோ எல்லா இடத்துலையும் நான் போய் மெடிசின்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தேன். ஆனால் எனக்கு ஒரு 10% கூட எனக்கு கிளியர் ஆகலை. என்னோடய ஃபீல்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா டீச்சிங் ஃபீல்டு. நான் MA BEd முடிச்சிருக்கேன். ஸ்கூலில் வேலைக்கு போனேன். ஆனால் என்னால் வந்து ஸ்டாண்டிங்கில் நின்று பாடெல்லாம் எடுக்க முடியலை.
டீச்சிங் ஃபீல்டுனாலே நின்றுக்கிட்டு தான் வேலை பார்க்கணும், அப்படி தானே ஃப்ரெண்ட்ஸ்? என்னோட போதாத நேரம் நான் ரொம்ப விருப்பப்பட்டது அந்த டீச்சிங் ஃபீல்டை எடுத்தேன். ஆனால் என்னோட பேட் லக், என்னால் ஒர்க் பண்ண முடியல. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாட்டே நான் வீட்டில் தான் இருக்கேன். சரி, வீட்டில் இருந்துக்கிட்டு ஏதாவது சாதிக்கலான்னு நான் நினச்சா அதுவும் என்னால் சக்ஸஸ் ஆக முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த 10 வருஷத்துலேயும் எதுவுமே என்னால் சாதிக்க முடியலை ஃப்ரெண்ட்ஸ். காரணம் என்னென்னா என்னோடய ஹெல்த் ப்ராப்ளம் மட்டும்தான்.
இப்படி படிச்சுக்கிட்டு நான் எதுக்குமே இப்படி பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறேன்னு நினைக்கிற நேரம் எனக்கு ரொம்ப கவலையும் என் மேலே எனக்கு கோபமும் அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் இப்படி இருக்கிறத பார்த்தா என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சொன்னாங்க, வெளியில் போனால் மட்டும்தான் அச்சீவ் பண்ண முடியுமா, வீட்டில் இருந்தே ஒன்னாலேயும் அச்சீவ் பண்ண முடியும், ஆன்லைன் கிளாஸோ அல்லாட்ட ஏதாவது சமையல் வீடியோ, அப்படி இல்லைன்னா சின்ன ஸ்டோரி ஏதாவது மேக் பண்ணி போடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட சொன்னாங்க. என்னத்தை தான் எப்படி என்ன எல்லோரும் என்கரேஜ் பண்ணாலும் எனக்கு ஒரு மைண்ட் செட் வரல. நம்ம வீடியோ போடணும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எனக்கு ஒரு ஆசையும் வரல. நம்ம எதுக்கு தேவையில்லாமல் ஒரு வீடியோவை போட்டு மற்றவங்களோட டைமை வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டே இருந்தேன். அதுவும் இல்லாமல் எனக்கு மொபைல் ஹேண்டில் பண்ணுறது எனக்கு சரியாக தெரியாது. வாட்ஸ்அப் பார்ப்பேன், ஃபேஸ்புக் பார்ப்பேன், அவ்வளவுதான். ஏன்னா எனக்கு இந்த மொபைலை கையில் எடுத்து அதை டீப்பாக அதுக்குள்ளே போய் என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்குறதுக்குள்ளே எனக்கு விருப்பம் கிடையாது. ஒரு வீடியோ போட்டோன்னா 4 பேருக்கு அது பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டே இருந்தேன். அப்புறம் நான் போடக்கூடிய வீடியோவும் வந்து அதில் நல்ல கருத்துக்களை மற்றவங்களுக்கு கொடுக்கணும், தேவையில்லாமல் லவ் காரியங்கள் அப்படி இப்படின்னு கொண்டு வந்து மற்றவங்களோட மனசை வந்து கெடுக்கக்கூடாது. இதெல்லாம் தான் என்னோட எய்மிங்காக இருந்துச்சு. அப்புறம் நிறைய பேர்கிட்ட நான் வந்து பேசுகிற நேரம் அப்போ நிறைய பேர் எனக்கு வந்து நிறைய ஐடியாஸ் சொல்லி கொடுத்தாங்க. சரி, நம்ம தான் தொடங்கி பார்ப்போமே, எல்லாரும் சொல்கிறாங்க, சரி எப்படி ஆகுதுன்னு பார்ப்போமே, நம்மளை சுற்றியே எவ்வளோ உண்மையான விஷயங்கள் நடக்குது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அப்படி தெரிஞ்சவங்கள்ட்ட பேசுகிற நேரமே நிறைய கதைகள் வந்து நான் வந்து கேட்டிருக்கேன். ஏன் அப்போ நம்ம அதை வச்சு ஒரு உண்மையான ஸ்டோரியை கொண்டு வந்து அதை மக்கள்கிட்ட வந்து அதில் உள்ள உண்மை கருத்துக்களை ஏன் நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் நினச்சேன்.
ஒரு சேனலை தொடங்கிட்டோம், ஏதோ ஒரு வீடியோவை போடணும், அதுலேருந்து காசு சம்பாதிக்கணும் அப்படியெல்லாம் நினச்சி நான் போடலை ஃப்ரெண்ட்ஸ். சரி, என்னால் வந்து வெளியில தான் போய் ஒர்க் பண்ண முடியல. என்னோட டேலண்ட்டை வந்து சரி இதன் மூலமாட்டு நம்ம வெளியில் கொண்டு வரணும்னு நினச்சி தான் நான் வந்து ஸ்டோரியை தொடங்கினேன். அது இந்த ஸ்டோரி எழுதுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் 2 நாள் ஆயிரும். அதுக்கப்புறம் வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணணும், எடிட் பண்ணணும் அப்படின்னு ஆக நேரமே கிட்டத்தட்ட 3-4 நாள் ஆயிரும். அப்புறம் என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாரும் கேட்பாங்க, என்ன லேட் ஆகிடுச்சு, சீக்கிரமாக வீடியோ போடுங்க, அடுத்து என்ன வரும் என்ன வரும்னு கேட்க நேரம் சரி அவங்க எதிர்பார்க்கக்கூடிய நாளுக்கு இந்த ஸ்டோரியை கொடுக்க முடியலன்னு நினைக்கிற நேரம் எனக்கு இன்னும் கொஞ்சம் கூட ரொம்ப டென்ஷனாக இருக்கும்.
எது நான் வேண்டான்னு நினச்சேனோ ஆனால் அதில் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சு. அப்படி இன்ட்ரெஸ்ட் வந்ததுனால நான் என்ன பண்ணேன்னா ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்து ஸ்டோரி மேக் பண்ண தொடங்கினேன். ரொம்ப நேரம் உட்காந்துருப்பேன். அதனால் எனக்கு பேக் பெயின் வந்து ஏற்கனவே கொஞ்சமானல எனக்கு பேக் பெயின் இருந்துச்சு. அந்த பேக் பெயினோட தான் நான் உங்களுக்கு ஸ்டோரி போட்டுட்டு இருந்தேன். இருந்த பேக் பெயின் எனக்கு டபுள் மடங்காயிடுச்சு. என்னால் உட்காரவோ படுக்கவோ முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு நான் வந்துட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்ன சிஸ்டர் என்னாச்சு, ஏன் நீங்கள் வீடியோ போடலை, ஏன் பாதியிலே நிப்பாட்டிட்டீங்க, சேனலை க்ளோஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு எல்லாம் நிறைய கேள்விகள் வந்துச்சு. ஆனால் எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். ஆனால் எல்லா ரிப்ளையும் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. யாருமே என்னை திட்டவோ எடுக்கவோ எதுவுமே பண்ணலை. ஓகே சிஸ்டர், உங்கள் ஹெல்த்தை நீங்கள் பார்த்துடுங்கன்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் எனக்கு பாசிட்டிவாக தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks. உங்களை நான் பார்த்துருந்தேன்னா உங்கள் கையை பிடிச்சி உங்களுக்கு thanks பண்ணணும் போல் எனக்கு தோணுது. ஆனால் சரி பார்க்க முடியாது. ஆனால் உங்கள் கமெண்ட்ஸை நான் வந்து அப்படி வந்து உணர்வுபூர்வமாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க, என்னோடய சுச்சுவேஷனை நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க. நிறைய சேனலில் நிறைய பேட் கமெண்ட்ஸ் வரும், ஏன் நீங்கள் அப்படி போடக்கூடாதா இப்படி போடக்கூடாதா அப்படின்னு சொல்லிக்கிட்டெல்லாம் நான் இப்போ படித்து பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு அப்படி ஒரு பேட் கமெண்ட்ஸ் எதுவுமே வரல. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து என்னையும் என்னோடய ஸ்டோரியையும் புரிஞ்சு வச்சுருக்கீங்கன்னு நான் இதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் மகாஜீவன் கேரக்டர் வந்து உங்கள் மனசில் அவ்வளவு இடம் பிடிச்சிருக்காங்கன்னு அதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இவ்வளோ பெரிய பில்டப் எல்லாம் பண்ணுறாளேன்னு பார்த்துட்ருக்கீங்களா? அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டோரி போடுற நேரம் நான் பேசுகிற விதம் வேறு, இப்போ பேசுகிறது வேறு. என்னால் பேச முடியல, தொண்டெல்லாம் அப்படி அடைச்சது மாதிரி இருக்குது. நான் உங்கள்கிட்ட டைரெக்டாக பேசுகிறேன்னு நினைக்கிற நேரம் எனக்கு கொஞ்சம் ஏதோ தடுமாற்றம் ஆனது மாதிரி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டோரியை பார்க்குறவங்க எல்லாருமே மேக்ஸிமம் வந்து 25லேருந்து 45 இந்த ஏஜுக்குள்ளவங்க பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி 25க்கு கீழே பார்க்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப thanks. முதல்ல நம்ம ஏதோ ஒரு ஸ்டோரியை பார்த்தோம் அப்படியே சிரிச்சிட்டு போகிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம சினிமாவும் பார்க்குறோம், அதுலேயும் நிறைய வருது. அதுலேயும் நம்ம அதில் இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்களை எதுவுமே நம்ம வந்து எடுத்துக்கிட மாட்டோம்.
அதே போல் தான் அந்த ஸ்டோரியிலையும் நல்ல கருத்துகள் வரும், சிரிக்கிறதுக்காகவும் இருக்கும், நல்ல நிறைய விஷயங்கள் வந்து சிந்திக்கிறதுக்காகவும் இருக்கும். நம்ம கையில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வளர்க்கக்கூடிய பிள்ளைங்களை நம்ம வந்து எப்படி வளர்க்கணும், பிள்ளைங்க வந்து இந்த டீனேஜில் அதாவது திசை திரும்பி போகாதபடிக்கு நம்ம வந்து எப்படி பிள்ளைங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கணும், எப்படி ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கணும், மோட்டிவேஷனாக இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு அது நம்ம கையில் தான் இருக்குது. அதை வந்து பேரண்ட்ஸாக இருக்க நம்ம ஒவ்வொருவரும் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கேர் பண்ணி பாருங்கள். நான் அதுலேயே சொல்லியிருப்பேன், சும்மா படிக்கிற நாட்களில் வந்து காதல் கத்திரிக்கான்னு சுற்றிட்டு இருக்காமல் முதல்ல நல்லா படிக்கணும், நல்லா வேலை பார்க்கணும், பிள்ளைங்களோட ஃப்யூச்சரை வந்து நம்ம நல்லபடியாக உருவாக்கி கொடுக்கணும். அது பேரண்டாக இருக்கக்கூடிய நம்ம கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் என்னை விட ரொம்ப புத்திசாலி அறிவாளியாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். <laughs> உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு எனக்கு எந்த தகுதியுமே கிடையாது. ஆனாலும் என்னென்னா, சரி எனக்கு ஸ்கூலில் போய் தான் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல கருத்துக்களை சொல்லிக் கொடுக்க முடியல. ஆனால் வந்து இந்த ஸ்டோரியை போடுறது மூலமாவது ஏதாவது நம்ம வந்து சமுதாயத்துக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்லிக் கொடுக்கறது தான் என்னோட ஆசை, என்னோட விருப்பம். சரி, இதுக்கு மேலே நான் எதுவுமே சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப போரிங்காக இருக்கும். சரி, ஏதாவது தப்பு தவறாக பேசியிருந்தேன்னா மன்னிச்சிருங்க. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட்டு கொடுங்க. நான் சீக்கிரமே நல்ல ஹெல்த் வந்து சரியாகி இதை விட இன்னும் நல்ல நல்ல கருத்துக்களை வந்து சமுதாயத்துக்கு கொண்டு வரணும், பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கு கொண்டு வரணும். கண்டிப்பாக கொண்டு வருவேன்னு நான் நம்புகிறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
நான் வீடியோ போடாததுக்கு காரணம் இது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே இல்லை. என்னை தப்பாக நினைக்காதீங்க.